Hi friends, welcome back to Lucky channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கவுனி அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கோம், அஜி ப்ராடக்ட். இந்த ஃபுட்டு ப்ராடக்டில் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி இது வந்து பவுடராகவே கிடைக்கிது. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கஞ்சி செய்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்க மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சுகாதாரமான முறையில் உருவாக்கப்பட்டு இருக்குது அப்படின்றத நான் உறுதியாகவே சொல்லிக்கிறேன். இது வந்துட்டு ரெண்டு ஃபார்மில் கிடைக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது ரெண்டு டைப்பாகவே கிடைக்கிது. குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஸ்வீட் சேர்த்து ஒரு பேக் இருக்குது. ஏன்னா குழந்தைங்கள் வந்து ரொம்ப அந்த சால்ட் இருந்ததுன்னா அதை சாப்பிட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியுமே அது வந்து ஸ்வீட் சேர்த்து ஒரு பேக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சால்ட்டு சேர்த்து இன்னொரு பேக் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கஞ்சி செஞ்சு பெரியவங்க சாப்பிட்ற மாதிரியாகவுமே இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, அதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கன்னாலும் எந்த வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். வாங்க இப்போது இந்த அரிசியினுடைய பயன்களை பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி ஒரு பாரம்பரிய அரிசி வகை. பல்வேறு சமையல் பயன்பாடுகளுக்குமே நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இது சோறு மட்டுமின்றி கஞ்சி, அவல் மற்றும் பலகாரங்கள் தயாரிக்கவுமே இதை பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். அது மட்டும் இல்லை, இதனுடைய அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளால் இது ரொம்ப ஆரோக்கியமான உணவாகவே கருதப்படுது. அந்த காலங்கள்லேருந்தே இது உணவாகவே எடுத்துகிட்டு வர்றாங்க. இவ்வளவு ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசியோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். சாதமாகவுமே சாப்பிடலாம். கருப்பு கவுனி அரிசியை சாதமாக சமைத்து சாப்பிடலாம். இது வழக்கமான அரிசியை விட அதிக சத்துக்களை கொண்டதுன்னே சொல்கிறாங்க. கஞ்சியாகவுமே இதை சாப்பிடலாம். கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாக காய்ச்சி குடிக்கலாம். இது செரிமானத்திற்கு நல்லது மற்றும் உடல் எடையை குறைக்க உதவுதுன்னே சொல்கிறாங்க. அவல் கருப்பு கவுனி அரிசியை அவலாக மாற்றி காலை உணவாகவோ அல்லது சிற்றுண்டியாகவோ சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்குமே நம்ம கொடுத்து விட்றதுனால ரொம்ப ஆரோக்கியமான உணவாக கூட அது இருக்கும். பலகாரங்கள் கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி நிறைய ஸ்வீட்ஸு அப்புறமா வந்து காரமான பலகாரங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லை, கருப்பு கவுனி அரிசியை பிரியாணி செய்கிறதுக்கு, பொங்கல், அப்புறமா பல வகையான உணவுகள்லையுமே நம்ம இதை பயன்படுத்தலாம். இதை பொடியாக்கி பயன்படுத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசியோட மருத்துவ பயன்களை பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுலையும் பெரும் பங்காற்றுது அப்படின்னே சொல்லலாம். கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து நிறைய யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், நானுமே நிறைய தடவை வந்து கேட்டிருக்கிறேன். அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசி காலை உணவாக சாதமாகவோ அல்லது கஞ்சியாகவோ எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படாமலும் தடுக்கக்கூடிய சக்தியுமே இருக்குது.
குடல் இயக்கத்துக்கு உதவுவதோட வாயில் ஏற்படக்கூடிய புண்கள், வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆறுவதற்குமே உதவியாக இருக்குது. ஆந்தோசயனின், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் வராமல் தடுக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா புற்றுநோய் அறிகுறிகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக உணவில் கவுனி அரிசி எடுத்துக்கிறதன் மூலமாக புற்றுநோய் அதிகரிக்காமல் தடுத்து கொள்ளலாம். கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுகளை நீக்குவதற்கும் கவு கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடல் கழிவுகளை வெளியேற்ற உதவுவதோட கல்லீரல் நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியமாக செயல்பட கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே உதவியாக இருக்குது. விட்டமின் பி மற்றும் சி இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறதுனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சுருக்கமாக இருக்கலாம் அல்லது தோலில் வந்து நிறைய தேமல் பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து தீர்க்கக்கூடிய வல்லமை இருக்குது. அதனால் தோல் பிரச்சனைகள் இருக்கவங்களுமே கண்டிப்பாக இதை வந்து உணவில் சேர்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நரம்பு வலியினால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நரம்புகளில் வீக்கம், நரம்புகளில் பலவீனம் இருக்கிறவங்க இந்த தளர்ச்சியை சரி செஞ்சுக்கிறதுக்காக நரம்புகள் பலம் அடைவதற்கு இந்த கருப்பு கவுனி அரிசி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். கெட்ட கொழுப்புகள் வெளியேற்றுவதற்குமே இந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. பிபின்னு சொல்லப்படுற உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க காலை வேளையில் கஞ்சியை எடுத்துகிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. இத்தனை நன்மைகள் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா நம்ம சமையல் செய்து சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். முந்தின நாள் இரவே நம்ம ஊற போட்டால் மட்டும்தான் காலையில் வந்து இதை சாதமாகவோ இல்லை நம்ம தோசையிலையோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கோ எதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த கவுனி அரிசியை பொடியாகவே நிறைய பேர் திரித்து வச்சுருப்பாங்க. அது கூட இன்னும் கூட நிறைய சத்தான பொருட்கள்லாம் சேர்த்து இதை வந்து திரித்து மாவு ஆக்கி வச்சுருப்பாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தோசை சுடுறதுக்கோ இல்லை கஞ்சியாக ஈஸியாக வந்து அதை காய்ச்சி குடிக்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த அவசரமான உலகத்தில் சில பேர் பார்த்திங்கன்னா சிங்கிளாக இருப்பாங்க, வெளிநாடுகளில் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அரிசியை வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம், அஜி ஃபுட்ஸு. இதில் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி கஞ்சி செய்கிறதுக்கு ரெடிமேடாகவே இங்கே வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது. ஸோ இதில் என்ன யூசஸ் அப்படின்றதெல்லாம் நாங்கள் இதில் ரைட் பண்ணியிருக்கோம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுமே இதில் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக கிடைக்கி, சால்ட் ஃபார்மாகவும் இருக்கும், ஸ்வீட் டைப்லேயுமே கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவுமே நம்ம அந்த ஸ்வீட் பேக்குமே இங்கே கிடைக்கும். ஸ்டாக் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்க அப்படின்னாலுமே, வெளிநாடுகளில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி வைப்போம். ரொம்ப தூய்மையான முறையில் மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உறுதியாகவே சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.